நான் அவனை கூப்பிடுங்கண்ணா.
மதன் இருந்தா பாலிம மதன் இருந்தா போட்டிருப்பாரு.
நான் அவனை ஊத சொல்லுங்கண்ணா.
ஆமாங்க, அவர் உள்ள போயிருப்பாருன்னு நினைக்கிறேன்.
அவனை ஊத சொல்லுங்கண்ணா. ஏன் போட்டால் நீங்கள் எங்கே கேட்டீங்கன்னா கொடுப்பேங்க ஐயா.
நீ குடுறா, எனக்கு குடுறா, என்ன
ஐயா கூகுளில் வேற ஜாக் ஸ்பேரோன்னு அடிங்க வரும்.
சார், என்னை ஃபோட்டோலாம் எடுக்காதீங்க சார், நான் குடிக்கல, என் ஃபோட்டோ வேணும்னா Google-ல போய் ஜாக் ஸ்பேரோன்னு அடிங்க வரோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஒருத்தர் காவல்துறையினர்கிட்ட பயங்கரமான வாக்குவாதத்தில் ஈடுபட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இவர் அலப்பறை செய்யக்கூடிய இந்த ஒரு வீடியோ காட்சிகள் தான் சமூக வலைத்தளங்களில் வைரலாகவும் ஷேர் ஆயிட்டு இருக்கு. என்ன நடந்தது அப்படின்றத நாம இந்த ஒரு வீடியோல டீட்டெயிலாக பார்க்கலாம். கோவை மாவட்டம் சுலூர் பாப்பம்பட்டி பிரிவு பகுதியை சேர்ந்தவர் தான் கௌதம். மினி ட்ரக் ஓட்டுநரான இவர் சம்பவத்தன்னைக்கு இரவு நேரத்தில் மினி ட்ரக்கை சிந்தாமணி புதூர்ல இருந்து சுலூர் நோக்கி சென்று கொண்டிருக்காரு. அந்த நேரத்தில் பாப்பம்பட்டி பிரிவில் நின்று கொண்டிருந்த கார் மீதும் இவருடைய மினி ட்ரக் லேசா மோதிருக்கு. இதனை அறிந்த அங்கிருந்த இளைஞர்கள் எல்லாருமே மினி ட்ரக்கை வழிமறித்து விசாரித்திருக்காங்க. அப்போதான் கௌதம் அவர்கள் அவருடைய நண்பர்களோடு சேர்ந்து அதீத போதையில இருந்ததாகவும் அந்த நேரத்தில் வாகனத்தை இயக்கியதாகவும் தெரிய வந்திருக்கு. இது குறித்து இளைஞர்கள் சுலூர் காவல் நிலையத்திற்கு தகவல் அளித்திருக்காங்க. தகவலின் பேரில் அங்கு வந்த சுலூர் போலீசார் கௌதம விசாரித்த போது அவங்க கிட்ட வாக்குவாதம் செய்த இந்த ஒரு வீடியோ தான் சமூக வலைத்தளங்கள்ல வைரலாகவும் ஷேர் ஆயிட்டு இருக்கு. அதாவது நான் குடிக்கல, என்னை வந்துட்டு போட்டோலாம் எடுக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டும், என்னுடைய போட்டோ வேணும் அப்படின்னா நீங்க Google-ல போட்டு பாருங்க ஜாக் ஸ்பேரோன்னு வரும் அப்படின்ற மாதிரி இவர் பேசி அலப்பறை செய்யக்கூடிய இந்த ஒரு வீடியோ காட்சிகளும் சமூக வலைத்தளங்கள்ல வைரலாக ஷேர் ஆகிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம குடித்து விட்டு வாகனத்தை ஓட்டுவது ரொம்பவே தவறான விஷயம், சட்டப்படி குற்றம் அப்படின்றதுனால இவரை காவல்துறையினர் கைதும் செய்திருக்காங்க. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம the people desk சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்றேங்க.
ஃபோன் நம்பர் வாங்கி என்ன
அவர் ஊருடா, நீ
ஐயா இங்கே பார்த்தீங்களா, இதுதான் கேமுங்கிறது புரிஞ்சுங்களா? மறைமுகமாக வழி உதுங்க நீங்கள், இது செட்டாகாதுங்க ஐயா.
இல்லை, எனக்கு உன் போட்டோ
ஏன் போட்டால் நீங்கள் எங்கே கேட்டீங்கன்னா கொடுப்பேங்க ஐயா.
நீ குடுறா, எனக்கு குடுறா, என்ன?
ஐயா கூகுளில் வேற ஜாக் ஸ்பேரோன்னு அடிங்க வரும். விடுங்க ஐயா, நீங்கள் என்னங்க ஐயா?
சொல்லவா? என் பொறுமையை சோ.